Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? கௌஷிக் அப்பா மேல ரொம்ப கோவம். என்ன அப்பா இவரு, அவரோட செல்ல பையன் நானு, எனக்கு போய் இப்படி ஒரு சொத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த மலை சரிவான இடம் முழுக்க புதருங்க இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்றது? வேற வழி இல்லாம ஒரு ஏஜென்ட் கிட்ட சொன்னான், 2 மாசத்துல அந்த இடத்த சுத்தப்படுத்தி தரணும்னு. அப்பதான் கௌஷிக்கு அங்கிருந்து போன் வந்துருந்துச்சு. என்னவோ ஏதோன்னு போய் பார்க்க போனவனுக்கு ஆச்சரியம், கண்ணால நம்ப முடியல. அந்த புதருங்கெல்லாம் பூத்து குலுங்குச்சு, வயலட் நிறத்துல என்ன அழகா இருந்துச்சு தெரியுமா? அந்த பூங்களை பத்தி கேட்டப்பதான் விஷயம் ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அது பேரு குறிஞ்சி பூவாம். 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குமா. கௌஷியால நம்ப முடியல. அதுக்கப்புறம் அந்த இடம் டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, அதோட பூவு வேறு அங்க உற்பத்தி ஆகிற தேனுக்கு தனி மவுசு. இப்போ பல கம்பெனிகள்ல வந்து கௌஷிக்கிட்ட முன்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கௌஷிக்கு உண்மையாவே அப்பாவை நினைச்சு பெருமையா இருந்துச்சு. என்னங்க உங்க வாழ்க்கையில கூட இதெல்லாம் என்ன நடக்குது, என் வாழ்க்கை இப்படி வித்தியாசமா போயிட்டு இருக்குதே, ஒரு வனாந்திரம் போல இருக்குதே, இதை வச்சுட்டு இந்த வாழ்க்கையில நான் என்னத்தை சாதிக்க போறேன் அப்படின்னு எதை குறிச்சாவது நீங்க வேதனையோட இருக்கீங்களா என்ன? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆமாங்க, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இனி இதுல ஒன்னும் நடக்காது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.